NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் பாருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிரன். அடுத்து சனி பகவான் வக்ரவ நிகர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த திருக்கார்த்திகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் அப்படிங்கிறது பரணி தீபம் ஏற்றுறது. அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கிறது. அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பித்ரு சாபம் நீக்கக்கூடியது, குடும்பத்தில் சுபிட்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது, துன்பங்கள் நீக்கி இன்பங்களை அதிகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது தான் இந்த பரணி தீபம். ஸோ பரணி தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லோர் வீட்லையும் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாது அந்த காலகட்டத்தில் நமக்கான உயர்வை நோக்கிய வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த 2025 வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலச்சக்கரத்தின் 4வது இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரவ நிலையில் இருக்கிறார். அடுத்து கேது பகவான் 5ஆம் இடம். அடுத்து பாருங்க, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வருகின்ற கார்த்திகை 11க்கு பிறகு எங்க 8ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரக மாற்றம் இருக்குது. சூரியன் அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதே காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனம் ராசியில சனி பகவானும் வக்ரவ நிவர்த்தியோடு அந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொண்டது தான் இந்த மாதம். அப்ப இந்த மாதத்துல இப்படி கிரக நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி நட்சத்திர பலன்களோட இப்ப பார்க்க போறோம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசியா இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள், சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, ராசி அமைப்புகளுக்கு இப்போ நடந்திருக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதை முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இப்போ பாருங்கள், ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்புங்க. யாருக்கு? கும்ப ராசிக்கு ராசியிலே ராகு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. ஆனால் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது தான் கொஞ்சம் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் பார்ட்னர் கவனமாக இருக்கணும். குடும்ப பார்ட்னர் கவனமாக இருக்கணும். சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. என்னென்னா, குருவின் பார்வையில் இவ்வளவு நாளாக நீங்கள் இருந்தீங்க, குரு பார்வையில் இருந்தீங்க. இப்போ குரு என்ன ஆகுது, அதிசார பயிற்சியாகி 10ஆம் காலச்சக்கரத்தின் 4ஆம் இடத்துக்கு போயிட்டு குரு பார்வை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. குரு பார்வை இல்லாட்டினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க மற்ற கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ரொம்ப சாதகமான அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன, நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். கடனை அடைக்கிறதுக்கு வழி கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையுது. வேலை கிடைக்கும். வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு வேலை கிடைக்கும். இப்போ கும்பராசியை பொறுத்தவரை நீண்ட நாள் பிரச்சனை என்னென்னா, இந்த உயர் பதவியில் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. அவங்களுக்கு அதே கேட்டகரியில் அதே இதில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதுல பல்வேறு விதமான முயற்சிகளில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலை உறுதியாக கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சி எடுங்க, வேலை கிடைக்கும். அடுத்து குடும்ப பிரச்சனை. குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரே வாக்குவாதம், சண்டை, மனஸ்தாபம், சனி வக்ரம். அதே நேரத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதம். அப்போ என்னன்னு கேளுங்க, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னும் முடியலை. அதனால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்க மனஸ்தாபங்கள், அக்கம் பக்கம் உறவுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு தீர்வாயிரும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை, அதிசார குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்க்குறார். சனியும் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். அதனால் இதில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்குது. வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். புது வேலை கிடைக்கும். புது வேலை, புது முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து தொழில் ரொம்ப நாளாக தொழில் செய்யணும், தொழில் முதலீடு செய்யணும், தொழில் சார்ந்த லாபம், தொழில் சார்ந்த விஷயம், கமிஷன் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகங்களோட அமைப்பு அப்படிங்கிறது 10ஆம் ஸ்தான பலம் பெற்று உங்களுக்கு இருக்குது, புதனோட தேவையோடு இருக்குது. அப்போ உங்களுக்கு தெரிந்த, உங்களால் முடிந்த, நீங்கள் அது சார்ந்த நாலேஜில் இருக்கக்கூடிய உங்களுக்கான தொழிலில் சரியான முதலீடு போடக்கூடிய காலகட்டமாக அது இருக்குது. அப்போ முதலீட்டு முறையில் செய்யணும் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. அப்போ முதல் விஷயம், குடும்ப பிரச்சனைகள் சரியாகுது, கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குது. ரெண்டாவது, வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் இப்படி நல்லா இருக்குது. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயம், திருமணம் குடும்ப பிரச்சனை எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். புது வரன் அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கொடுக்குது. நீண்ட நாள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. குடும்பம் அமையணுங்கிற அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை, தசாபுத்தி அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுவரை நம்ம பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன், அதாவது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது பலனை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ ராசி லக்கணம் அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்குது. ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12 ராசிக்குள்ளே ஏதோ ஒரு ராசி அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க, நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ஆனால் லக்கணம் அப்படிங்கிறது மாறுபட்டிருக்கும். இப்போ ராசிக்காக நம்ம ராசியின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க, இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறத, கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத பொது பலனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொது பலனே நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நேயர்கள் கூறினாலும் சொல்கிறீங்க. இருப்பினும் இப்போ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடலாம், என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விவரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான டீட்டெயில்டான விரிவான தசாபுத்தி அமைப்புப்படி ஒரு தெளிவான கன்சல்டேஷன், பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம்.